சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு நம்ம ஒரு அநியாயம் செய்தோம் என்று சொன்னால் மறுமை நாள்ல வந்து அந்த மனிதன் மன்னிக்காத வரை இறைவன் மன்னிக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா, ஒருத்தர் வந்து என்ன செய்யறாங்க, எதிர்ச்சி அடிச்சிடுறாங்க. அவரு ஒரு மனிதர் தான், இறந்துறாரு. இப்ப இந்த மனிதருடைய இந்த பாதிப்புக்கு நாளை மறுமை நாள்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்ல வேண்டி வருமா? இப்போ ஒரு கொலை செய்தவர்கள் உலக மக்களை எல்லாம் வந்து கொலை செய்ததா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா, இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
சரி ம் சரி ஓகே
மூசா நபி செஞ்சதுனால தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கணுமா?
சரி சரி.
அது எப்படின்றத கொஞ்சம் விளக்குங்க.
இப்போ குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது ஒரு கொலை செய்தவர் உலகத்தில் உள்ள எல்லாரையும் கொலை செய்தவர் போலாவார். மன் கத்தல நஃப்சன் பிகைரி நஃப்சின் ஃபக்க அன்னமா கத்தல நாச ஜமியா. ஒரு உயிரை கொலை செய்தவர் உலகத்தில் உள்ள எல்லா உயிரையும் கொலை செய்தவர் போலாவார் அப்படின்னு குர்ஆன்ல இருக்கு. அந்த தண்டனை சொல்லப்படுற மாதிரியே இப்போ ஒருத்தர் கொலை செஞ்சிட்டாருன்னா அவர் அநியாயம் பண்ணிட்டார். இந்த அநியாயத்திற்குண்டான கூலியாக மறுமை நாளில் கணக்கு தீர்க்கப்படும். சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்தப்பட்ட அந்த நபர் மன்னிக்காம அல்லாஹ் அவரை மன்னிக்க மாட்டான் அப்படின்னு இருக்குது. அப்போ இது வந்து மூசா நபிக்கு பொருந்துமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு கொலையை செஞ்சுருக்கிறாங்களே, அப்போ அவங்களுக்கும் மன்னிப்பு இல்லையா? அவங்களும் வந்து உலகத்தில் உள்ள எல்லா உயிரையும் கொலை செஞ்ச குற்றத்துக்கு ஆளான நபரா அப்படின்னு தான் கேட்குறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பண்ணது முத கொலையிலேயே வராது, கொலை அல்ல அது. கொலை என்பது எது? ஒருவனை கொலை செய்ய வேண்டும் என்கிற திட்டத்தோட நோக்கத்தோட கொலை செய்வது தான் கொலை. இவன் இனிமேல் வாழக்கூடாது, இவனை சாகடிச்சிடணும் அப்படின்னு சொன்னால் அந்த நோக்கத்தில் தாக்குறோம் நீங்கள், அப்போ அதுக்கு பேர் என்னவா மாறிடும்? கொலை. அது இல்லாமல் எதேச்சும் நம்ம சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதில் ஒரு பிரச்சனை வருது, அதில் தள்ளு முள்ளு வருது, அந்த தள்ளு முள்ளுல ஒருத்தர் செத்து போயிட்டாருன்னா அது கொலையில் வருமா? அது கொலை கிடையாது. உலகத்தின் பார்வையிலையும் அது உரிய ஆதாரங்களோடு நிறுவப்படுமையானால் அது கொலையில் சேர்க்க மாட்டாங்க. இது யதார்த்தமாக நடந்தது, அவ அவரை மீறி நடந்த சம்பவம், இதில் இவரை பெரிய அளவுக்கு கொலை குற்றவாளின்னு இவரை சொல்ல இயலாதுன்னு சொல்லி அந்த செக்ஷன் போட மாட்டாங்க. யதார்த்தமாக நடந்ததுங்கிற அந்த அதுக்கு கீழே அதுக்கு கீழே உள்ள தண்டனையை தான் கொடுப்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒருவரை தாக்குனாங்கல்ல, அப்படின்னா அவரை கொலை செய்யணுங்கிற எண்ணத்தில் தாக்கலை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ரெண்டு பேருக்கும் மத்தியில் சண்டை. அப்போ மூசா நபி இவன் தப்பு பண்ணுறான்னு சொல்லி தெரியும் போது ஏன்னா நீ இப்படி பண்ணுறேன்னு சொல்லி நியாயம் கேட்குறாங்க. நியாயம் கேட்கும்போது ஏற்படக்கூடிய தகராறில் ஒரு ஒரு சாதாரணமாக குத்துறாங்க. குத்துன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உடல் வலிமையா அல்லது அவன் பலவீனமானு தெரியல, செத்து ஆளு டெத்து செத்து போயிடறான். இப்படி நடந்த ஒரு நிகழ்வு தானே ஒழிய மூசா நபி வந்து இவன் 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 வாழக்கூடாது, இவனை கொன்னுறணும் அப்படின்னு பிளான் பண்ணி செஞ்ச ஒன்றும் கிடையாது. பிளான் பண்ணி செய்யலைன்னு சொன்னாலே அது என்னது? அது தவறாக செய்யக்கூடிய, தவறுதலாக நடைபெறக்கூடிய ஒன்று தான். தவறுதலாக நடைபெறக்கூடியது எது கிடையாது, கொலையில் அது சேராது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொலை செய்யவில்லை, தவறுதலாக ஒரு உயிரை எடுத்துட்டாங்க, பறிச்சுட்டாங்க. அதை கூட அது குற்றம் தான் என்ன செய்கிறாங்க அவங்க உணர்றாங்க. மறுமை நாளில் மஹ்ஷர், அந்த மறுமை நாளில் விசாரணையை துவங்குவதற்காக வேண்டி மக்கள்லாம் வந்து ஒவ்வொரு இறை தூதரத்தில் பரிந்துரையை வேண்டுவாங்க.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடத்துல போவோம், இப்ராஹிம் நபி இடத்துல போவோம். இப்படி ஒவ்வொரு ஆட்கள்கிட்டையும் நம்ம போகும்போது அந்த மக்கள் போகும்போது ஒவ்வொரு இறை தூதரும் தாங்கள் செய்கிற தவறை சொல்லி காட்டி, நானே இந்த தவறு செஞ்சுருக்கிறேன், நான் எப்படி வந்து பேசுவேன், அல்லாஹ்விடத்துல எனக்கு பேசுறதுக்கு தைரியம் இல்லை, நான் விசாரணையை துவங்குங்கள்லாம் என்னால் கேட்க இயலாது, அல்லாஹ்விடத்துல என்னால் பரிந்து பேச முடியாதுன்றாங்க. ஆதம் நபி மறுத்துருவாங்க, இப்ராஹிம் நபி மறுத்துருவாங்க. இப்ராஹிம் நபி ஒவ்வொரு நபியும் சொல்லக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய காரணமாக இருக்கும். ஆதம் நபி சொல்கிறதெல்லாம் என்ன, அல்லாஹ் எனக்கு சொன்னது ஒரே ஒரு உத்தரவு, இந்த மரத்துக்கு போகாதன்னா அதை நான் மீறிட்டேன், அதை இப்போ நான் நினச்சி பார்க்குறேன் போக மாட்டேன், நான் அல்லாட்ட நான் போக மாட்டேன், நான் பேச மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ பயப்படுறாங்க பாருங்க. அந்த குற்றம் வந்து இறைவனின் புறத்திலிருந்து மன்னிக்கப்பட்டுருச்சா இல்லையா? குர்ஆன்லேயும் நமக்கு என்ன சொல்லப்பட்டு விட்டது? அவங்க ரெண்டு பேரும் துவா ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் அப்படின்னு துவா கேட்டாங்கன்னு வந்துருச்சு. ஃபத்தலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபத்தாப அலைஹி இன்னல்லாஹு தவ்வாபு ரஹீம். ஆ ஆதம் அவர்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொண்டார்கள். அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு பாவ மன்னிப்பு கேட்டார், அல்லாஹ் அவரை மன்னிச்சிட்டாலும் குர்ஆன்ல இருக்கு. அப்ப மன்னித்து விட்டான் என்று நமக்கு இருந்தாலும் கூட ஆதம் நபி அவங்க என்ன செய்றாங்க, நான் போ அல்லாஹ் நான் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இப்ராஹிம் நபி இப்ராஹிம் நபி சொல்றது என்ன, நான் மூணு பொய் சொல்லிட்டேன்பா என் வாழ்க்கையில, நான் போக மாட்டேங்கிறாங்க. அப்ப நம்ம ஆட்களை எப்படின்னு யோசிச்சு பாருங்க. பேசுறதெல்லாம் ஒருத்தர் பொய் பேசிக்கிட்டே இருந்தோம்னா பேசுறதெல்லாம் பொய்யா இருந்துச்சுன்னு வைங்க, அவங்க பொய்யை பற்றியே கண்டுக்கிறது இல்லை. இப்ராஹிம் நபி வாழ்வில் பேசுனதே மொத்த பொய்யே எவ்வளவுதான், மூணு. அந்த மூணு பொய்யும் எப்படிப்பட்ட சூழல்னு பார்த்தீங்கன்னா அது தனி, ஒவ்வொன்றுமே அது பொய்ன்னு சொல்ல இயலாத அளவுக்கு உண்டான சூழல்கள். அதையெல்லாம் இப்ராஹிம் நபி என்ன எதில் தான் சேர்க்கிறாரு, நான் பொய் சொல்லிட்டேனே, அந்த பொய்க்கு நான் எப்படி நான் அல்லாட்ட பதில் சொல்லுவேங்கிறது தான் அவங்க வாதமாக இருக்குது. மூசா நபி என்ன சொல்லிடுவாங்க, நானே ஒரு உயிர், எனக்கு ஒரு எனக்கு ஒரு கேஸ் இருக்குதுப்பா என் மேலே, நான் அல்லாட்ட போக முடியாதுங்கிறாங்க இந்த சம்பவத்தை சுட்டி காட்டி. அப்போ இது அவங்க தவறுன்னு என்ன செய்கிறாங்க, அறியாமல் செஞ்சோம் தவறுன்னு அந்த காலத்திலேயே உணர்ந்தாங்க, அதுக்கு அல்லாவும் மன்னிப்பு வழங்கினா இருந்தாலும் அவங்க மறுமையிலையும் அதை நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அது குறித்து அவங்க அச்சப்படத்தான் செய்கிறாங்கன்னா இதுதான் ஒரு ஒரு மூமின்ட்ட உள்ள ஒரு இறை தூதர்கிட்ட உள்ள பண்புங்கிறத இது இதுவாகத்தான் இருக்க இயலும். இதை தாண்டி ஒரு சிறந்த பண்பை பார்க்க இயலாது. அப்படி இருக்கும்போது அதை நம்ம கொலைன்னு சொல்லி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, தவறுதலாக நடைபெற்ற ஒன்று. அது அல்லாமல் இப்போ மனிதர்களுக்கு நாம் ஒரு தீங்கு இழைக்கிறோம், அநீதி இழைக்கிறோம்னா நம்ம வேணும்னே இழைக்கிறோம் பார்த்தீங்களா, வேணும்னே இவனை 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 விடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம செய்யக்கூடியது தான் அநீதி. நம்மை அறியாமல் சில தவறுகள் நம்ம செஞ்சிருப்போம், நம்மை அறியாமல் சிலருக்கு நம்ம பாதிப்பை உண்டாக்கியிருப்போம். அப்படியான பாதிப்புகளை பொறுத்தவரையிலையும் அல்லாஹ் நாடினால் அது மன்னிக்கத்தக்கது தான். நம்ம வேண்டுமென்றே செய்யக்கூடிய தவறுகளாக இருந்தால் கூட அந்த அடியார் மன்னிக்காமல் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பது எதை காட்டுதுன்னா, உரிய கணக்கு தீர்க்கப்படும். பாதிக்கப்பட்டவன் எவனாக இருந்தாலும் அவனுக்கு உரிய அளவுக்கு க கணக்கு தீர்க்கப்படும்ங்கிறது தான். சில இடங்கள்ல ஹதீசுகள் எப்படியே வருது, அடுத்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்திய நபர்கள் குறித்து கூட சொல்லும்போது இன்ஷா அஃபா அன்ஹு வ இன்ஷா அதபஹு, அவன் நாடினால் மன்னிப்பான், அவன் நாடினால் தண்டிப்பான் வருது. யாரை பத்தி? அடுத்தவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய நபர்கள் குறித்து சொல்லும் போதே அல்லாஹ் நாடினா அவரையும் மன்னிப்பான், அல்லாஹ் நாடினா அவரையும் தண்டிப்பான்னு வருது. அப்ப அல்லாஹ் நாடினா அவரையும் மன்னிப்பானா, பாதிக்கப்பட்டவருக்கு உரிய நிவாரணத்தை கொடுத்து, இப்ப இவர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, இவருக்கு தேவை என்ன, இவ இந்த இந்த பாதிப்பு கணக்கு தீர்க்கப்படுறது தானே, அதுக்கு உரிய ஒரு கூலி அல்லாஹ் கொடுத்துட்டானே இவர் பொருந்திக்குவார் தானே. இவரை பொருந்தி கொள்ள செய்து விட்டால் இவரை கூட அல்லாஹ் மன்னிச்சு விட்டுருவான். யார் பாதிப்பை உண்டாக்குகிறாரோ அவர் இறைவனின் அருளுக்குரிய ஒரு நபராக இருந்து மறுமை நாளில் இறைவனின் அருளுக்குரிய ஒரு நபராக இருப்பார். ஆனால் அவரை கூட அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், அல்லாஹ் நாடினா தண்டிப்பான் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது நம்ம தெரியாம நம்ம செய்யக்கூடிய அநீதிகள், தெரியாம நம்ம பிறருக்கு இழைக்கக்கூடிய தவறுகளை பொறுத்தவரையிலையும் அது இறைவனால் மன்னிக்க தகுந்த, அவன் நாடி மன்னிக்க தகுந்த குற்றங்களாகத்தான் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த விஷயத்துக்காக மறுமை நாளில் குற்றவாளியா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கலாம்.